Welcome to Surya Academy. Day 2 10 கேள்வி பார்க்கலாம். கேள்வி ஃபஸ்ட்டு பாருங்கள், ரீசனிங் கேள்வி. இங்கே ABCDE இருக்குது, அதுக்கு உண்டானது சமமாக இங்கே கொடுத்துருக்காங்க. என இருந்தால் பின்வருவனவற்றுள் இந்த Q2B என்பதற்கு சமமானது எது அப்படிங்கிறதான் கேள்வி. Q2B A வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இது என்ன பேட்டர்னில் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே ABCDE 5 letter இருக்குது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இங்கே என்ன நடக்குது? PQRST அடுத்தடுத்த லெட்டர் வருது. அதுக்கப்புறம் 1 2 3 4 5 இதுவும் கண்டினியூவாக வருது. அப்போ 2 சேர்த்து 1க்கு வருது. இப்போ ஏனா P1, Bனா Q2, 2 letter இப்படி போயிட்டுருக்கு பேட்டர்ன். சரிங்களா? அப்போது நமக்கு Q2 BF V7A இதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஈக்குவலில் இருக்குல்ல, சமமில் இருக்குது. அப்போ Q2 இது ரெண்டாக எடுத்துக்கலாமா? Q2க்கு என்ன வரும்? Q2 எதுக்கு சமம்? பிக்கு சமம். அப்போ முதல் லெட்டர் B வரும். சரி, அடுத்தது B இருக்கு. B என்னது? B Q2க்கு சமம். அப்போ அடுத்த லெட்டர் Q2 வரும். ஆப்ஷனில் பாருங்கள், எல்லாமே B Q2 B Q2 தான் அடிக்க முடியாது. அடுத்ததுக்கு போகலாம். இதுவும் முடிச்சாச்சு. எஃப்க்கு என்ன வரும் அப்படிங்கிறது இங்கே ஈவோட முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக இங்கே எஃப் வருமா? இங்கே எஸ் டியோட முடிஞ்சிருக்கு. டிக்கு அப்புறம் யூ, இங்கே 5, 5க்கு அப்புறம் 6. அப்போ நமக்கு எஃப்க்கு என்ன வரும்? U6 வரும். அப்போ எஃப் இங்கே U6 போட்டுக்கலாம். ஏதாவது அடிக்க முடியுதா பாருங்கள். ஆப்ஷனில் ஏ வராது, சி வராது, பி டியில் வாய்ப்பு. சரிங்களா? அடுத்ததாக என்ன இருக்குங்க? எஃப் முடிஞ்சு வி இருக்குது, அதாவது V7. இந்தாண்ட வரும்போது V7. இதுக்கு அடுத்ததாக நமக்கு என்ன வரும்? V7 இருக்குங்களா? அப்போ எஃப்க்கு அடுத்ததாக என்னது? ஜி. அப்போ இங்கே ஜி வரணும். இப்போ ஜி எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. அப்போது டி தான் விடை. அடுத்த கொஷின் பாருங்கள், பர்சன்டேஜ் ரிலேட்டடாக கேள்வி. இப்போ இந்த கேள்வி பாருங்கள், சிம்பிள் தான். 500இன் 30% மதிப்பில் 20% என்ன அப்படிங்கிறது கேள்வி. அப்போ 500ல் 30% என்ன வரும்? 500ல் 10% வந்து 50. அப்போ 30%னா 50 பெருக்கல் 3 எவ்வளோ வரும்? 150 வரும். சரிங்களா? இந்த 150ல் 20%, 150ல் 10% எத்தனை வரும்? 15. அப்போ 20%னா நம்ம 2ஆல் பெருக்கணும் 15. அப்போ எத்தனை கிடைக்கும்? 30 கிடைக்கும். ஸோ விடை எத்தனை? 30. ஏ தான் விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். நம்பர் சீரீஸ்லேருந்து வந்திருக்கு. முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் 253 எனில் எண்ணின் மதிப்பு காண்க. எண் இயல் எண்களின் கூடுதல்னாவே நமக்கு என்ன formula? N into n plus 1 divided by 2. சரிங்களா? அது எவ்வளோ? 253. இப்போ நம்ம என் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என் உள்ளே கொண்டு போயிடலாம். n square plus n, இந்த ரெண்டு இங்கே போச்சுன்னா 506 இப்படி வரும். அப்போ n square plus n minus 506 equal to 0.
இப்போ நம்ம காரணிப்படுத்தும் போது ரெண்டு நம்பர் எடுத்து பெருக்கும் போது ஒன்று மைனஸ் வரும், கூட்டும் போது நமக்கு ப்ளஸ் வரணும். சரிங்களா? இப்போ 500னா நியரஸ்ட்டு ஸ்கொயர் நம்பர் என்னது? இப்போ நம்ம 22 எடுத்தோம்னா 484 வரும். அப்போ என்ன பண்ணலாம், 22 23ஐயும் பெருக்கி பார்ப்போம். 6 6 4 4 6 0 1 5 506 வந்துருச்சு. அப்போ 22 பெருக்கல் 23 நமக்கு 506. ஆனால் இங்கே என்னன்னா மைனஸில் இருக்குது. அப்போ எதாவது ஒன்றுக்கு மைனஸ் போடணும். நம்ம சின்ன நம்பருக்கு மைனஸ் போடுவோம். ஏன்னா இங்கே பாருங்கள் ப்ளஸில் இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டும் போது நமக்கு +1 வந்துடும். அப்போ என்னது, n minus 22 n plus 23. அப்போ n equal to 22, n equal to minus 23. அப்போ நம்ம விடை என்னது, ப்ளஸில் இருக்கிறது தான் 22 தான் விடை. எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் விடை. அடுத்த கேள்வி பாருங்க. இது வந்து பரப்பளவு கன அளவுலேருந்து வந்திருக்கு, அதாவது மென்சுரேஷன்லேருந்து வந்திருக்கு. 66 சதுர சென்டிமீட்டர் வலைப்பரப்புடைய ஒரு நேர்வட்ட உருளையின் உயரம் 7 சென்டிமீட்டர் எனில் உருளையின் விட்டம் காண்க அப்படிங்கிறத கேள்வி. அதாவது உருளையோட வலைபரப்பு என்ன? Pi r 2 pi r h, sorry 2 pi r h. அது எவ்வளோ? 66 சதுர சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. நமக்கு என்ன கேட்குறாங்க? விட்டம் கேட்குறாங்க, உயரமும் கொடுத்துட்டாங்க. அப்போ 2 இன்ட்டு பைக்கு பதிலாக 22 பை 7 இன்ட்டு ஆர் அப்படியே வச்சுக்குவோம். ஹச்சுக்கு வந்து 7 ஈக்குவல் டு 66. இது அடிக்கலாமா? 7 7 கேன்சல் ஆயிரும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா 1, இந்தாண்ட 3 இருக்கும். இந்த 2 இந்தாண்ட போயிடும். ஆர் is equal to 3/2 ஆரம். நமக்கு என்ன கேள்வி? விட்டம் தான் கேள்வி. அப்போ விட்டம் வேணும்னா டி ஈக்குவல் டு 2 இன்ட்டு ஆரம். சரிங்களா? அப்போ 2 இன்ட்டு ஆரமுடைய மதிப்பு என்ன? 3/2. 2 2 கேன்சல் ஆயிரும். 3 மட்டும் 3 சென்டிமீட்டர். விட்டம் எங்கே ஆன்சரு? டி தான் ஆன்சர். பாருங்க, ஒரு வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளன. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். பின் முதல் அலைபேசியானது ஒவ்வொரு 20 நிமிடங்களிலும், இரண்டாவது 30, மூன்றாவது 40 நிமிடங்கள், நான்காவது 50 நிமிடங்களிலும் ஒலிக்கின்ற எனில் அவை மீண்டும் எப்போது ஒன்றாக ஒலிக்கும் டுகெதர் அப்படிங்கிறதான் கேள்வி. இப்படி ஒரு கேள்வி வந்தால் நீங்கள் டைரெக்டாகவே மீச்சியமாக வச்சு தான் போடணும். எல்சிஎம். சரிங்களா? இந்த மாதிரி பேஸ்ட் ஃபார்முலா எதுவாக இருந்தாலும் மீச்சியமாக வச்சு போடுங்க. இப்போ என்ன நிமிடங்கள் பாருங்கள், 20, 30, 40, 50. இது கண்டுபிடிங்க. முதல்ல 10 எடுத்துக்கலாமா? 2 3 4 5. அதுக்கப்புறம் 2 எடுத்துக்கலாம். 1 3 2 5, அவ்வளோதான். 10 2 20, 20 3 60, 60 2 120, 120 5 600.
சரிங்களா? வந்தது என்னது? நிமிடங்கள், 600 நிமிடங்கள். இதை நம்ம என்ன பண்ணணும்? மணிக்கு மாற்றணும். ஸோ மணிக்கு மாற்றும் போது என்ன பண்ணுவோம்? 60ஆல் வகுப்போம். 6 6 கேன்சல் ஆயிரும், 6 10. ஸோ 10 மணி நேரம் ஆகும் திருப்பி ஒன்றாக ஒலிக்க. அப்போ என்னது? 5 மணிக்கு காலையில். அப்போ என்னது? 5 AMக்கு. இதிலிருந்து இப்போ 10 ஹவர்ஸ் 10 மணி நீங்கள் கூட்டுங்க, எத்தனை வரும்? 5 + 7 12 PM வந்துடும். சரிங்களா? 5 + 7 இன்னும் 3 இருக்குது. அப்போ இன்னும் 3 கூட்டோம்னா நமக்கு 3 PM வரும், 3 பிற்பகல் வரும். அப்போ ஆன்சர் என்னது? 3 PM தான் விடை. அடுத்த கேள்வி பாருங்க, தனிவட்டி கேள்வி. தனிவட்டி மூலம் அசல் ரூபாய் 2000 8% வட்டி வீதத்தில் இரட்டிப்பாக எவ்வளவு மாதமாகும் அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகளை வட்டி வீதம் அப்படின்னு மொட்டையாக கொடுத்துருக்கும் போது நீங்கள் ஆண்டுன்னு எடுத்துக்கணும். 8% வட்டி வீதம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ மாதம்னு கேட்டிருக்காங்கல்ல, இருந்தாலும் நீங்கள் ஆண்டாக எடுத்துக்கணும். ஆனால் இங்கிலீஷ் கொஷினில் டைரெக்டாக 8% பர் ஆனம்னே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இங்கிலீஷில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 2000 அது என்ன ஆகுது? ஒரு வருஷத்துக்கு 8% வட்டி வீதம். சரிங்களா? அப்போ 2000ல் 8% எவ்வளோ வரும்? 160 ரூபாய் வரும் ஒரு வருஷத்துக்கு. நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இரட்டிப்பாகும், எவ்வளவு மாதம் அப்படிங்கிறதான் கேள்வி. 2000 என்ன ஆகும்? 4000 மாறும். எவ்வளோ ப்ளஸ் ஆகுது? 2000 ப்ளஸ் ஆகுது. அப்போ 2000த்தை இந்த 160ஆல் வகுத்தோம்னா எத்தனை வருஷங்கிறது கிடச்சிரும். அந்த வருஷத்தை நம்ம மாதமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை அடிங்க. அங்கனாங்கு 50/4, இதை இது மறுபடியும் அடித்தோம்னா 25/2, 12.5 வருஷம். ஸோ 12.5 வருஷத்தை நம்ம மாதமாக மாற்றலாமா? 12 வருஷத்துக்கு முதல்ல எத்தனை மாதம்? 12 to 12 144 மாதம். அப்புறம் ஒரு அரை வருஷம் இருக்குது, அரை வருஷத்துக்கு 6 மாதம். அப்போ 150 மாதம். அப்போ விடை என்னது? 150 மாதங்கள் தான் விடை. கேள்வி பாருங்க, 14 அலகுகள் பக்க அளவுள்ள ஒரு சதுரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மிகப்பெரிய வட்டத்தின் பரப்பளவு தோராயமாக. கொடுத்துருக்கிறது என்னது? 14 அலகுகள் பக்க அளவுள்ள ஒரு சதுரம். ஒரு சதுரம் போடலாமா? சதுரத்துடைய பக்க அளவு எத்தனை? 14. சரிங்களா? எல்லா பக்கமும் 14 தான் இருக்கும். அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய வட்டத்தை வந்து வெட்டி எடுக்கிறாங்க. அதனுடைய பரப்பளவு என்னன்னு தான் கேட்குறாங்க தோராயமாக. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கூட வெட்டி எடுக்கலாம். ஆனால் கொடுத்தது என்ன கண்டிஷன்? மிகப்பெரிய வட்டம்ட்டாங்க. அப்போ மிகப்பெரிய வட்டம்னா இருக்கிறதுலே ஒரு பெரிய வட்டமாக இதில் போடுவோம்.
எதில் போடுறோம்? சதுரத்துக்குள்ளே போட்டோம் வெட்டி எடுக்கிறதுக்கு. அப்போ அந்த வட்டத்துடைய பரப்பளவு தான் கேட்குறாங்க. அப்போ இந்த வட்டத்துடைய ஆரம் நமக்கு தெரியணுமா? அதுக்கு முதல்ல விட்டம் பார்க்கலாம், அதாவது டயாமீட்டர் பார்க்கலாம். இருக்கிறதுலே பெருசு வந்து வட்டத்துக்கு நடுவில் தான், எக்ஸாக்டாக நடுவில் இருக்கும். சரிங்களா? டயாமீட்டர் அதாவது விட்டம். அப்போ இந்த லைனையும் இந்த ஸ்கொயர் லைனையும் பாருங்கள், இதனுடைய வேல்யூ 14னா இங்கேயும் 14 தான் வரும். டயாமீட்டர் 14 கண்டுபிடிச்சாச்சு. ஆரம் எத்தனை வரும்? பாதி, 7 மீட்டர் கொடுத்தாச்சு இதையும். சரிங்களா? இப்போ வந்து வட்டத்தின் பரப்பளவு என்னது? Pi r square. இப்போ பை வந்து 22/7, ஆரம் வந்து 7 பெருக்கல் 7 49 வரும். அடித்தா 7, அப்போ 7 2 14 மிச்சம் 1, 7 2 14 1 154 சதுர அலகு. இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்த கேள்வி பாருங்கள், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் ரிலேட்டடாக இருக்கிற கேள்வி. 10,890 ரூபாய் ஏ மற்றும் பி என்ற இரு குழுக்களுக்கு 4:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பி குழுவிற்கு கிடைக்கும் தொகை என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ரொம்ப ஈஸியான கேள்வி. 10,890 ரூபாயை இது ஏ இது பி, பிக்கு மட்டும் பிரித்து கொடுக்கும்போது எவ்வளோ வரும் அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ பிக்கு மட்டும் பார்க்குறோன்னா மொத்தம் 4 + 5 எத்தனை? 9. அதில் பியோட பங்கு எத்தனை? 5. அவ்வளோதான். இதை ஷார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் 1 1 2 1 0 1 2 1 5 0 இன்ட்டு 5 5 10 மிச்சம் 1 5 1 1 6 இந்த 0 வந்துடும். 6 0 5 0. இதுதான் பிஓ குழுவிற்கு கிடைக்கும் தொகை, பி குழுவிற்கு கிடைக்கும் தொகை. கேள்வி பாருங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 6 நாட்களிலும் பி என்பவர் 12 நாட்களிலும் முடிப்பர் எனில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? ஏ வந்து ஒரு வேலையை 6 நாளில் முடிக்கிறார். அப்போ ஒரு நாளைக்கு 1/6 வேலை செய்வார். சரிங்களா? ரெண்டாவது நாளைக்கு திருப்பி 1/6, மூணாவது நாளைக்கு 1/6ன்னு ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு போயிட்டே இருக்கும். இந்த கதை தான். அதே போல் பி என்ன பண்ணுறாரு? ஒரு வேலையை 12 நாளில் செய்கிறார். அப்போ ஒரு நாளைக்கு 12ல் ஒரு பங்கு வேலையை செய்வார். திருப்பி இதே மாதிரி 12 வாட்டி வரும். கடைசியில் 12/12ன்னு வந்து ஒரு வேலை முடிஞ்சிடும் ரவுண்டாக. அதனால தான் 12 நாட்கள் ஆகுது. இப்போ ரெண்டு பேரும் சேர்றாங்கப்பா. சேர்ந்தா ஒரு நாளைக்கு தான் நான் பார்த்தாச்சு. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா முடிஞ்சுச்சு. 1/6 + 1/12. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணும்? மீச்சிமா கீழே 12 வரும். கீழே 12 வரும்போது 6 2 12, 2 ப்ளஸ் இங்கே 12 1 12 தான், 1 3/12 வரும். அடித்தோம்னா 1/4 இருக்கும். ஸோ எத்தனை நாளை முடிப்பார் அப்படி நாட்களுங்கும் போது இது வேலையில் இருக்குது 4ஆக மாறிடும், 4 மேலே வந்துடும்.
4 நாட்கள் தான் விடை. சரி, இன்னைக்கு Day 2ல் நாம் பார்க்க போகிற 10th last some இதுதான். சரிங்களா? இங்கே ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது பாருங்கள். கேட்டுங்கிறது ஏபிசி, டாகுங்கிறது டிஇஎஃப் என இருந்தால் TAN divide by COT என்பது பின்வருவற்றில் எதற்கு இணையாக இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? இப்போது டேன் எழுதிக்கலாம், காட் எழுதிக்கலாம். டீக்கு பதிலாக இங்கே கேட்டில் டீக்கு பதிலாக என்ன இருக்குது? சி. அப்போ சி எழுதிக்கலாம். அடுத்து ஏ, இங்கே பாருங்கள் கேட்டில் ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? பி. அடுத்து என்னு, இங்கே எண்ணே இல்லை, அதனால் அந்த எண்ணை அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? கீழே பாருங்கள் சி, சிக்கு பதிலாக என்ன இருந்துச்சு? ஏ. அடுத்து ஓ இருக்கா? ஓ வந்து டாகில் இருக்குது, ஓக்கு பதிலாக இ. அடுத்து பாருங்கள் டி இருக்குது, டி மேலே இருந்துச்சு, டிக்கு பதிலாக சி போட்டுருணும். ஸோ CBN divide by AEC, அதான் ஆப்ஷனில் CBN divide by AEC இந்த ஆப்ஷன். ஸோ டி தான் விடை.